ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் யாராவது ஒருத்தர் மூலமாகவோ அல்லது உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு பிரச்சனை வந்து மனஸ்தாபம் ஏற்பட்டு கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிஞ்சிருப்பாங்க. பொண்ணு மனைவி வந்து அவங்க அம்மா வீட்லேயும் பையன் அவங்க அம்மா வீட்லேயோ இல்லை வேலை பார்க்குற இடங்களையோ அந்த மாதிரி பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருப்பாங்க. ஒரு சிலர் வந்து வீட்டுக்குள்ளேயே அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது ஏன் சண்டை வருதுன்னு அவங்களுக்கும் தெரியாது. ஆனால் எதுக்காக சண்டை போடக்கூடாத விஷயங்களுக்காக கூட ஒருத்தர் ஒருத்தர் பேசும்போது அது சண்டையில் மாறிடும். அந்த மாதிரி ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழறாங்க அப்படின்னா அவங்க இந்த திருப்புகழை படிக்கும்போது கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் அவங்க ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வாங்க. அதனால் இந்த திருப்புகழை நீங்கள் கண்டிப்பாக தொடர்ந்து படிங்க, குளிச்சுட்டு படிங்க. வாங்க திருப்புகழ் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். கனைத்து அதிர்க்கும் இப்பொங்கு கார்க்கடல் ஒன்றினாலே, கருத்து அறச்சிவத்து அங்கி வாய்த்தெழுது திங்களாலே, தனிக்கருப்பு விற்கொண்டு வீழ்த்த சரங்களாலே, தகைத்து ஒருத்தி எய்த்து இங்கு யாக்கை சலங்கலாமோ, தினைப்புனத் தினைப்பண்டு காத்த மடந்தை கேள்வா, திருத்தணிப் பதிக்குன்றின் மேல் திகழ் கந்த வேலே, பனைக்கரக்கயத்து அண்டர் போற்றிய மங்கை பாகா, படைத்து அழித்து அழிக்கும் திரிமூர்த்திகள் தம்பிரானே, படைத்து அழித்து அழிக்கும் திரிமூர்த்திகள் தம்பிரானே. ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து கணவன் மனைவி பிரிஞ்சவங்க கண்டிப்பாக குளிச்சுட்டு கண்டிப்பாக கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி muruga பகவான்கிட்ட வேண்டிட்டு இந்த திருப்புகழை நீங்கள் தொடர்ந்து படிங்க. நிச்சயமாக நீங்கள் கணவன் மனைவியாக ஒன்றா சேர்ந்து வாழ்வீங்க. இந்த மாதிரி பிரிஞ்சு இந்த மாதிரி திருப்புகழ் படித்து ஒன்றா சேர்ந்தவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை படிக்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கும், ஒரு நம்பிக்கையும் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஆதரவை தாங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.